அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் ஒரு மிக முக்கியமான நாளாக கருதப்படுகின்றது. யாழ் மாவட்டத்தில் காணப்பட்ட 170 சுகாதார தொண்டர்களின் பிரச்சனை சம்பந்தமாக Colombo இல் உள்ள அமைச்சரனுடைய அலுவலகத்தில் தெரிவு செய்யப்பட்ட 28 தொண்டர்களுடன் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேரடியாக சென்று அமைச்சர், பிரதி அமைச்சர், அமைச்சர்களுடைய செயலாளர்களுடன் நேரடியாக அந்த தொண்டர்களுடைய பிரச்சனை கலந்துரையாடப்பட்டது. மிகவும் அமைதியாக அந்த தொண்டர்களுடைய பிரச்சனை செவிமடுத்து கேட்கப்பட்டிருக்கிறது அதிகாரிகளாலே, அமைச்சர்களாலே. அப்பொழுது அனுரா அரசாங்கத்தினுடைய, அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய சுகாதார அமைச்சர் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய மக்கள் செயற்பாடுகள் சம்பந்தமாக அந்த சுகாதார தொண்டர்களுக்கு கலந்துரையாடி இருக்கின்றார், உறுதி அளித்திருக்கின்றார். பல்வேறு உறுதிமொழிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. 170 பேருக்கும் எந்தவித பாகுபாடும் காட்டப்படாமல் எதிர்வரும் காலங்களில் வழங்கப்பட நியமனங்களில் அவர்களுக்கான நியமனங்கள் சரியான முறையில் தகுதி அடிப்படையில் வழங்கப்படும் என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது அவர்கள் மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருந்த நிலையில் அவர்களுக்கான நியமன கடிதங்கள் அர்ச்சுனா ராமநாதன் ஊடாக கொடுக்கப்பட்டு அந்த கடிதங்கள் அந்த வெளியேற்றப்பட்ட, அதாவது மருத்துவமனை நிர்வாகத்தால் வெளியேற்றப்பட்ட ஏனைய தொண்டர்களுக்கு கையளிக்கப்பட்டு அவர்களும் எதிர்வரும் நாட்களில் மருத்துவமனைக்கு சென்று பணியாற்றலாம் என்று சொல்லி அமைச்சர் அவர்கள் உறுதி அளித்திருக்கின்றார். இந்த இடத்துல மருத்துவமனை பணிப்பாளர்களுக்கு பல பணிப்புரைகள் விடுக்கப்பட்டன, பல கடுமையான பணிப்புரைகள் விடுக்கப்பட்டதாக இவர்கள் கூறுகின்றார்கள். அங்கிருந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது பாகுபாடுகள் காட்டப்பட வேண்டாம் என்று சொல்லியும், பிரிவினைகளை ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்லியும், அவர்கள் பழிவாங்கக்கூடாது என்று சொல்லியும், அவர்களுக்கு தேவையற்ற வாக்குறுதிகளை வழங்கக்கூடாது என்று சொல்லியும், பணிப்பாளர்களுக்கு எழுத்து மூலம் செயலாளர் ஊடாக உடனடியாக கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட உள்ளதாகவும் அங்கிருந்து கிடைக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் பின்னர் தமக்கான வேலைவாய்ப்புகள் வழங்குவதற்கான படிநிலைகள் படிப்படியாக வழங்கப்படும் என்று சொல்லி அமைச்சர்களால் உறுதிமொழி வழங்கப்பட்டதை அடுத்து அவர்கள் Colombo இல் உள்ள அமைச்சர் அலுவலக வாயிலில் செய்தியாளர்களுடன் பேட்டி அளித்திருக்கின்றார்கள். அது சம்பந்தமான சில காணொலிகள் இங்கே பின்வருமாறு அமைகின்றது. இதுபோன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்க வேண்டுமாக இருந்தால், எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், அல்லது எமது காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நாங்கள் காணொலிக்குள் செல்வோம்.
நாங்கள் யாழ்ப்பாண டீச்சிங் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வாலண்டியரா வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு முடிவும் கிடைக்கலன்னு சொல்லி நாங்கள் போன மாசம் 24ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து நாங்கள் முதன் முறையா 44 பேர் வந்து நாங்கள் வந்து ஜனாதிபதி செயலகத்தில் சீஃப் செக்ரட்டரியை சந்தித்த போது அவர் எங்களுக்கு என்ன வார்த்தை சொன்னவர்னா, கொஞ்சம் நீங்க சுகாதார மினிஸ்ட்ரியை தான் மீட் பண்ண வேணும், நாங்கள் அவர்கிட்ட அனுப்புறோம், உங்களை போய் அவரோட மீட் பண்ணுங்க, நாங்கள் இதுக்கு முடிவெடுக்கலாம், அவரும் சேர்ந்து கதைச்சு முடிவெடுக்கணும்னு சொல்லிதான் முதலே சொன்னது. உங்களுக்கு இப்ப வேற வேற ஹாஸ்பிட்டல் வழியா வேக்கன்சில இருந்தா உங்களை அந்தந்த இதுக்கு அஞ்சஞ்சு பேர் விட்டாலும் போவீங்களா நாங்கள் ஓமன்ட்டு சொன்னாங்க. நீங்க அங்க விட்டாலும் தயாரா நிக்கிறோம்னு சொன்னாங்க. அப்புறம் அது அப்படி சுகாதார அமைச்சர்கிட்ட விட இதே செயலாளரை வந்து சந்தித்த போது அவர் சொன்னார், இது வரைக்கும் தங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடைக்கலையாம், இப்படி நீங்க வாலண்டியரா வேலை செய்யறீங்களா இன்றைக்கு தானங்களுக்கு தெரியுமா சொல்லி 24ஆம் தேதி வந்து சந்திச்ச போது அவர் சொன்னதை என்னன்னு சொன்னா, நீங்க வந்தபடியா தான் நீங்க வாலண்டியரா யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணிருக்கிறீர்கள், இல்லை நாங்களை தெரியாதுன்னு சொல்லி உடனே சத்தியமூர்த்தி சார் போன் பண்ணி கேட்க தான் எடுக்கல, இவியல மற்ற டிரெக்டர் தான் ஜமுனானந்தன் சார் தான் இது எடுத்தாரு, நான் பொருள்ல நின்றபடியா எனக்கு இது தெரியாதுன்னு சொல்லி கதைச்ச போது இப்ப தான் அதை சொல்லிவிட்டதை 2 கிழமைக்குள்ள முடிவு தாங்கள் தருவோம் சொல்லிவிட்டாரு. பிறகு திருப்பி ஒரு 84 பேர் அடுத்த 2ஆம் தரம் வந்து கதைச்ச போது வந்து எல்லாம் கதைச்சிட்டு இங்க இதையும் சொன்னாங்க, ஒரு தரம் வேலைக்கு போக வேண்டாம், Vollunteer ஒரு தரம் வேலைக்கு போகாம இல்லை, வந்தா தான் உங்களுக்கு ஹாஸ்பிட்டலால் எத்தனை வேக்கன்சி இருக்கான்னு சொல்லி நம்ம சொல்லி சுகாதார அமைச்சர் சொல்லிவிட்டார். அதையும் இதான் கொஞ்சம் பேர் வேலைக்கு போய் கொண்டிருந்தாலே நாங்கள் இது வரைக்கும் என்ன வேலைக்கு போகல, வேலைக்கு போங்களை திருப்பி விடுவீங்கன்னா நீங்கள் மினிஸ்ட்ரி ஊடாக போட்டீங்கள், உங்களுக்கு அவர் தான் வேலை தருவார், அவற்ற முடிவு தானே உங்களை முடிவான்னு சொல்லி திருப்பி வேலைக்கு விடாம திருப்பி விட்டுட்டு நம்மங்களை. அப்ப அதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கும் திருப்பி இங்க வந்த நாங்கள் ஒன்றில் நீங்கள் எங்களை ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரும் சேர்த்து வேலைக்கு விடணும், இல்லை நோட்டு மொத்தமா எல்லாரும் நிப்பாட்டணும் நான் சொல்லி இப்ப சுகாதார அமைச்சர் சொல்ற பாகவாத இந்தி அங்க பார்க்க வேண்டாம் தாங்கள் லெட்டர் எழுதி தாரம்னு சொல்லி இதேன் வேலையில இணைக்க வேணும்னு சொல்லி இருக்கிறோம்.
என்ன உள்ள வேற உங்களோட லெட்டர் சம்பந்தமா ஏதோ சொன்னேன்னு சொன்னீங்க. இப்ப இந்த வேலை திரும்ப போக சொன்னது அது என்ன?
ஓ, அந்த லெட்டர் தாங்கள் இன்றைக்கு எழுதி அர்ச்சனா டாக்டர்கிட்ட கொடுப்போமா இல்லை தாங்க அங்கே அனுப்புறோம்னு சொன்னதை சத்தியமூர்த்தி சாருக்கு அனுப்புறோம், நீங்க போங்க திருப்பி வேலைக்கு போங்க நாங்க சொல்றோம்னு சொல்லி இருக்கிறோம்.
மற்றது உள்ளுக்கு டாக்டரோடயோ இல்ல உங்களோட என்ன விஷயத்தை கலந்துரையாடினு வாங்க உங்களோட எல்லாரோடைய உள்ள என்ன விஷயம் டாக்டர் உங்களுக்காக என்ன விஷயத்தை கதைச்சு வராங்க?
அங்க வந்து இந்த பிள்ளைகள் இப்படி வேலை செய்து இதுக்கு என்ன முடிவான்னு சொல்லி உள்ளுக்கு எங்களை கதைச்சது எங்களுக்கு டாக்டர் எங்களுக்கு தான் தனியே தான் உள்ள கதைச்சிட்டு வந்தது.
ஆனா மீட்டிங்ல எல்லாம் டாக்டர் நீங்க எல்லாம் சேர்ந்து தானே இருந்த நீங்க?
வெளியில அப்புறம் எங்களை கூப்பிட்டாரு, அதுலயே ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே கூப்பிட்டு என்ன மாதிரி என்ன பிரச்சனை நடந்தான்னு கேட்டாரு. அப்ப நாங்க சொன்னாங்க இப்படி இப்படி பிரச்சனை வச்சிருந்தவங்களை போட்டுதான் Colombo போட்டுதான் சொல்லி அதை வெளியில வச்சிருக்கிறோம், பெற வேண்டாம் வேலைக்குன்னு சொல்லி சொல்லி இருக்கிறோம்னு சொல்லி சொல்லத்தான் அப்படி இதை உங்களை வச்சிருக்கீங்களா வேலைக்கு. டாக்டர் எங்களுக்கு சார்பா தான் நல்லா இதோட கதைச்சார். அது அவருக்கு என்னன்னு சொன்னா அவரை எங்களுக்காக கதைச்சிட்டேன்னு சொல்லி அவர் உண்மையிலேயே பைத்தியம்னு சொல்லினவன் அவர் உண்மையிலே பைத்தியம் இல்லை, அவர் மக்களுக்காக வாழாளுகிறார். மக்கள் அந்த ஊழல்களை பிடிக்க போறோம்ன்ற இதுலதான் அவர் இப்படி ஒரு கருத்தை சொல்லி நம்ம மற்றபடி உண்மையிலேயே டாக்டர் எங்களுக்கு வந்தது ஒரு கடவுள் மாதிரி எங்களுக்கு.
அப்ப என்னோட விஷயம் கேட்டு ஆகணும். அப்ப இவ்வளவு பேருமே பாராளுமன்ற தேர்தல் வந்தது தானே, யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? உண்மையை சொல்லுவோம், நம்ம டாக்டருக்கு எல்லாரும் ஓட் போட்டுனீங்களா?
இல்ல
இல்ல தானே. அப்படி இருக்க இன்றைக்கு உங்களுக்காக இவ்வளவு தூரம், அதாவது Colombo ல இவ்வளவு பிரச்சனைக்கும் கூட இப்ப இவ்வளவு பிரச்சனைக்கும் கூட ஆதரவு அளிக்கிறது டாக்டர் மட்டும்தானே.
டாக்டர் மட்டும்தான் எங்களுக்கு.
இப்ப அதால உங்களோட ஃபேமிலி உங்களோட சுத்தி வர இருக்கிறவங்களோட அந்த கிராமத்துல என்ன சொல்றாங்க உங்களுக்கு?
இவ்வளவு நாள் உங்களுக்கு இது வரைக்கும் மாறும் உங்க இந்த வேலை பிரச்சனை ஒருவரும் கதைக்கலப்பா. இப்ப ஒரு கொஞ்ச வாக்கால பார்லிமெண்ட்டுக்கு போய் எம்பியா வந்தவர் உங்களுக்காக வாழாளுகிறார். உண்மையிலே நீங்கள் அவருக்கு ஒரு கொடுத்து வச்ச நீங்கள் அவரை அவரோடைய நீங்கள் இதண்டி சேவை செய்திகளா இருந்தால் அவர் உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு அந்த இதை செய்வார் என்று சொல்லியிருக்கார். நம்பிடுங்க அவரை சொல்லி சொல்லி
போக சொல்லி மினிஸ்ட்ரியால போக சொல்லி சொல்லியிருக்கணும்.
அதே டேட் சொல்லி இல்லைங்களே நாங்கள் அன்றைக்கு அறிவிக்கிறோம்னு சொல்லி சொன்னதை
நீங்க எப்போ அறிவிப்பீங்க உங்களுக்கு அந்த அறிவிக்க யாரோட அறிவிக்கணும்னு சொல்லியிருக்கணும்?
டாக்டர்கிட்டையும் லெட்டர் கொடுக்குறோம்னு சொன்னதை அங்க தாங்க நேரடியா பெக்ஸில் அனுப்புறோம் சொன்னவாங்க.
ஓகே.
இன்றைக்கு மொத்தமா எத்தனை பேர் வந்த நீங்க இங்க?
நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து 27 பேர் வந்து நாங்கள்
இப்ப வந்து எல்லாருமே சந்திச்சு இப்ப உங்களோட பிரச்சனை தீர்வுக்கு வர மாதிரி இருக்கு. அப்ப என்ன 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 ஒரு நிலைமையில இருக்குது?
தீர்வுக்கு வர மாதிரி.
தீர்வுக்கு வார மாதிரி தான் இருக்குது.
இப்ப டாக்டர் உங்களோட நிறைய விஷயம் கதைச்சிருப்பாரு தானே. இப்ப உள்ளுக்க கதைச்ச விஷயம் வடிவா தெளிவா சொல்லக்கூடிய மாதிரி இப்ப உள்ளுக்க என்ன நடந்தது, இப்ப என்ன நிலையில இருக்கு, உங்களுக்கு டாக்டர் வந்து கதைச்சது பாசிட்டிவா இருக்குதா, என்ன மாதிரி? என்ன
பாசிட்டிவா இருக்குது. என்ன விஷயம்னா இப்ப எங்களை வேலைக்கு திரும்ப போக வேண்டாம்னு சொன்னவங்க. இப்ப என்னன்னா தான் லெட்டர் வந்ததாதான் அந்த லெட்டரை கொண்டு எங்களை திரும்ப போய் வேலை செய்யட்டாம். அப்பாயின்மெண்ட் கொடுக்குற டைம் இப்ப இன்டர்வியூ கூப்பிடுவீங்க, அப்படின்னு இன்டர்வியூ வச்சுதான் வேலைக்கு எடுப்பினோம். இன்டர்வியூ வைக்கிற டைம் எங்களுக்கு கால் பண்ணி கூப்பிடுவீங்க. இப்ப ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற பிள்ளைகளுக்கு எங்களுக்கு வந்து தனித்தனியா பிரிச்சு பார்த்து அப்படி எல்லாம் வேலை கொடுக்க போறது இல்லையா? கொடுத்தா எல்லாருக்கும் சேர்த்து தான் கொடுக்கும்.
இப்ப நீங்க சொல்றது கொடுக்கறது 170 பேருக்குமா?
ஓ, 170 பேர்.
170 பேருக்கு வேலை கொடுப்பாங்க. என்ன முறையில கொடுக்குற மாதிரி காய்ச்சவங்க நிரந்தரமா கொடுக்குற என்ன மாதிரியான விஷயம்?
2-3 வருஷம் செய்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறேன்னு சொல்லி இருக்குது.
ஒன்று இந்தியால கதைங்க இல்ல அங்கால? சொல்லுங்க சொல்லுங்க.
கனகாலம் செய்தாக்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறேன்னு சொல்லி இருக்குது.
முன்னுரிமை கொடுக்குறார்.
அப்ப இங்க இருக்கிற இப்ப 170 பேரும் உங்களை காலம் வேலை செய்றீங்க.
நாங்க கிட்டத்தட்ட 3 வருஷம் தான், 3 வருஷம் முடிச்சிருக்கிறோம். 2 வருஷம் 2 வருஷம் 1 வருஷமும் இருக்கு. 2 தடவை மினிஸ்ட்ரி ஆபீஸுக்கு வந்தனாங்க, 2 தடவையும் சக்சஸ் ஆகல. இந்த முறை ஓரளவுக்கு திருப்தியோட தான் திரும்பி போறோம். என்ன காரணம்னா எங்களுக்கு அர்ச்சனா டாக்டர் கூட இருந்தபடியா.
இதுவரைக்கும் உண்மையிலேயே பாராளுமன்றத்துல யாரும் அங்க இந்த வேலை விஷயத்தை பற்றி யாரும் உங்களுக்கு தலை போட்டு கதைக்கல. உண்மையிலேயே நாங்கள் பெரிய ஒரு எம்பி டாக்டர் வந்திருக்கிறார், அர்ச்சுனா டாக்டர் வந்திருக்கிறாரு, நாங்கள் பெருமைப்படணும். ஏன்னு சொன்னாங்க இந்த விஷயத்தை கொண்ட பாராளுமன்றத்துல கதைச்சிருக்கிறார் என்ற ஒரு பெருமை எங்களுக்கு. உண்மையிலேயே நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் வேலை செய்த நாள்ல இருந்து இதுவரைக்கும் எங்க இந்த வேலை விஷயத்தை பார்க்கல. ஏன்னு சொன்னா பாராளுமன்றத்துல இப்படி ஒருவர் போய் கதைப்பாருன்ற கூட நாங்கள் நினைச்சு பார்க்கல.
மற்றது இங்க உங்களோட முதல் கதை கேட்க நான் நினைக்கிறேன், அந்த டாக்டர் நீதிமன்ற பிரச்சனைன்னு உங்களை ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனவர் உங்களோட பிரச்சனைய நாளைக்கு பார்லிமெண்ட்டுக்கு கதைப்பேன். இதை நீங்க நம்பினீங்களா, எதிர்பார்த்தீங்களா கதைப்பாருன்னு?
நாங்க நம்பினாங்க, ஓரளவு நம்பினாங்க.
அப்ப அவர் கதைச்சதை லைவா பார்த்தனீங்களா?
நேரடியா பார்த்தேன், லைஃப்ல பார்த்தேன்.
எல்லாம் சில புள்ளைகள் உண்மையிலேயே சில புள்ளைகள் என்னோட எடுத்தெடுத்து கேட்டவ உண்மையா கதைப்பாரோடி கதைப்பாரோடி.
எல்லாரும் பார்த்தேன்.
நான் இல்ல இருங்கோ கட்டாயம் டாக்டர் கதைப்பார் இருந்து பாருங்கன்னு சொல்லி சொன்னேன். கதைப்பார் ஜோசிக்கா இவா கூட போட்டிருப்பா. என்னன்னு சொன்னா தாம் இவான் போட்டவ என்னன்னு சொன்னா டாக்டர் என்ன கதைக்கீழடி எங்கண்ட விஷயம் கதைப்பாராடி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கோடி வெயிட் பண்ணுங்கோடின்னு சொல்லி போட்டுக்கொண்டே இருந்தவ. அந்த குரூப்பில போட்டுக்கொண்டு இருந்தவ.
தனி ஒரு ஆளா துணிஞ்சு நின்று கதைச்சவர் எங்களுக்காக.
அதோட ஒரு விஷயம் என்னன்னா,
நாங்க அதை மறக்க மாட்டோம்.
அதோட ஒரு விஷயம் என்னன்னா, அவருக்கு அன்றைக்கு பேசுறதுக்கான டேட் இல்லை, அவசர காலம் இது போட்டு தான்
சரி, வேற என்ன சொல்ல போறீங்க டாக்டருக்கு எல்லாரும்?
உண்மையா அவர் கேட்கிற கேள்விகள் எல்லாமே சரியான கேள்விகள். ஆனா அதுக்கு பதில் சொல்றதுக்கு தான் எல்லாரும் தடுமாறுறாங்க. அதால அவர் பிள்ளையா தெரிகிற எல்லாத்த கண்ணுக்கும்.
இனி நீங்கள் வேலைக்கு போனா உங்களுக்கு அங்க இருக்கிற அதிகாரிகளால ப்ரெஷர் வர மாட்டோம்ன்றது.
தருவினம் கட்டாயம் தருவினம்.
தெரியும், கட்டாயம் தெரியும் எங்களுக்கு. என்னன்னு சொன்னா இப்படி அர்ச்சனா டாக்டரோட எங்களை சேர்ந்துட்டேன் சொல்லி டிவியில எங்களுக்கு தெரியல. என்னன்னு சொன்னா நீங்க இப்படி போன நீங்கள் தானே உண்மையிலேயே அர்ச்சனா டாக்டர் அவையெல்லாம் நினைச்சு கொண்டிருக்க ஒரு பைத்தியக்காரன் சொல்லி சொல்லி கொண்டு இருக்கிறேன். அப்படி ஆனா அவர் இல்லை எங்களுக்கு. அவைக்குத்தான் பைத்தியக்காரன் மாதிரி தெரியுது எங்களுக்கு. உண்மையிலேயே டாக்டர் வந்தவர் எவ்வளவு விஷயத்தை வெளியில கொண்டு வந்திருக்கிறார் எங்களுக்கு. அதுவே ஒரு பெரிய சந்தோஷத்துக்குரிய அவருக்கு நாங்கள் நன்றி எல்லா பிள்ளைகள் சார்பிலே நன்றி தெரிவிக்கிறோம்.
வேலைக்கு 3 பேர் வேலைக்கு சென்ற இடத்துல ஓசியலாக்கள் பேசினவே அர்ஜுனாவோட Colombo க்கு சென்றது வேலைக்கு வர வேண்டாம் என்றெல்லாம் பேசினவ. திரோசினி போன இடத்துல தைப்பொங்கல் கழிய வர சொல்லி வேலைக்கு.
ரெண்டு பேருக்கும் வந்து அர்ச்சனா டாக்டரோட போட்டோ எடுத்து நீங்க தானே Colombo க்கு போனீங்க தானே, அதால நீங்க பிறகு இங்க வேலைக்கு பாருங்க, வீட்டை இருந்து வேலை செய்யலாம் தானேன்னு சொல்லி பேசியிருக்கீங்க. ஓசியலாக்கள் 3 பேருக்கும் தைப்பொங்கலுக்கு பிறகு வேலைக்கு வாங்க, இனி வாரதா இருந்தான்னு சொல்லி சொல்லியிருக்கு. இந்த பயத்திலேயே நிறைய பிள்ளைகள் வேலைக்கு எங்களோட நின்ற துணையா நின்ற பிள்ளைகளே வேலைக்கு போய் ஜாயிண்ட் ஆயிட்டுதுகள். அந்த பயத்துல இப்படி விரட்டினோன்னு பிள்ளைகள் பயந்துட்டுதுகள், தங்களுக்கு வேலை வராதோன்ற பயத்துல வேலைக்கு போயிருக்குது.